மாங்காடு நகராட்சியில் மெட்ராஸ் சிட்டி பிராப்பர்ட்டிஸின் புதிய வீட்டுமனை விற்பனை அறிமுக விழா. சென்னைக்கு அருகில் மாங்காடு நகராட்சி எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் மெட்ராஸ் சிட்டி பிராப்பர்ட்டிஸ் ரியல் எஸ்டேட் நிறுவனத்தின் வீனஸ் பார்க் எனும் புதிய வீட்டுமனை விற்பனை அறிமுக விழா 26-5-2024 அன்று நடைபெற்றது. புதிய வீட்டுமனை விற்பனை அறிமுக விழாவில் மெட்ராஸ் சிட்டி பிராப்பர்ட்டிஸ் நிர்வாக இயக்குனர் ஜெயச்சந்திரன் கலந்து கொண்டு வீனஸ் பார்க் புதிய வீட்டுமனையை திறந்து வைத்தார். பின்பு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், இந்த வீனஸ் பார்க் புதிய வீட்டுமனை பிரிவில் 21 மனைகள் உள்ளது. இந்த 21 வீட்டுமனை பிரிவில் 900 சதுர அடியிலிருந்து 1200 சதுர அடி வரை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த மனை பிரிவானது மாங்காடு, குன்றத்தூர், போரூர் மற்றும் பூந்தமல்லி ஆகிய இடங்களுக்கு 10லிருந்து 15 நிமிடத்தில் எளிதில் சென்றடையக்கூடிய தூரத்திலும் மற்றும் மாங்காடு நகராட்சி அலுவலகம் அருகிலும் அமைந்துள்ளது. பூந்தமல்லி வண்டலூர் 400 அடி பைபாஸ் இணைப்பு சாலை, மாங்காடு மெட்ரோ ரயில் நிலைய திட்டம் மிக மிக அருகாமையிலும், மாங்காடு சுற்றிலும் மருத்துவம், பொறியியல், கலை கல்லூரிகள் மற்றும் சிபிஎஸ்இ இன்டர்நேஷனல் பள்ளி நிறுவனங்கள் என ஒரு மாநகராட்சி தரத்தில் அனைத்து வசதிகளுடன் வீனஸ் பார்க் வீட்டுமனை பிரிவு அமைந்துள்ளது. மேலும் இங்கு செம்பரம்பாக்கம் ஏரி 10 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளதால் சுவையான நிலத்தடி நீர் கிடைக்கிறது. ஆகவே இங்கு குடிநீர் பஞ்சம் வர வாய்ப்பு அறவே இல்லை. எளிய நடுத்தர மக்கள் வாங்கும் அளவிற்கு ஒரு சதுர அடி ரூபாய் 4900 என மனையின் விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் 20% முன்பணம் செலுத்தி மீதி 80% வங்கி கடன் பெற்று பதிவு செய்து கொள்ளலாம். மெட்ராஸ் ப்ராப்பர்ட்டிஸ் மனைகள் சென்னை மாநகரை சுற்றியே அமைந்துள்ளதால் குறுகிய காலத்திலேயே அதன் மதிப்பு பல மடங்கு உயர்ந்து வாடிக்கையாளர்களை பொருளாதார ரீதியாக மேம்பட செய்கிறது. சொந்த வீடு கனவு என்பது அனைவருக்கும் உண்டு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அனைவரும் கனவை நினைவாக்கலாம். வங்கி கடன் பெற இயலாதவர்கள் மனைப்பிரிவுக்கான மதிப்பில் 25% முன்பணம் செலுத்தி மீதி தொகையை 3 ஆண்டுகளிலிருந்து 7 ஆண்டுகள் வரை மாத தவணை முறையில் செலுத்தி மனையை சொந்தமாக்கிக் கொள்ளலாம். சென்னை சுற்றியுள்ள மனைப்பிரிவுகளுக்கு இது போன்ற எளிதான தவணை முறையை எந்த ரியல் எஸ்டேட் நிறுவனமும் கொடுத்ததில்லை. மேலும் விவரங்கள் அறிய யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் ஆகிய சமூக வலைதளங்களிலும் வீட்டுமனை விவரங்களை பதிவேற்றம் செய்கிறோம். மேலும் madrascityproperties.com இணையதள முகவரியிலும் பார்த்து பயன்பெறலாம். தொடர்புக்கு 9500144446 மற்றும் 9500144449 அலைபேசி, வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளலாம் என்று கூறினார்.
மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் பெருமையுடன் வழங்கும் வீனஸ் பார்க். இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா மாங்காடு முனிசிபாலிட்டியில் அமைஞ்சிருக்கு. மாங்காடு நகராட்சி, சென்னை. இந்த பர்டிகுலர் ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா 21 மனைகளை கொண்ட ஒரு லேஅவுட்டு. ஸோ இதில் மனையின் அளவுகள் வந்து 900 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 1200 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த சைட் வந்து வீனஸ் பார்க்குன்னு ஒரு பெயரிட்டு அனைத்து விதமான வசதிகளும் உள்ளடக்கிய ஒரு வீட்டுமனை குடியிருப்பு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாட் சைஸ் 900, 1000, 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. அண்டு உடனடியாக வீடு கட்டி குடியிடலாம். Transport facility and road connectivity பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாங்காடு குன்றத்தூர் ஒரு ரூட்டும், அதே மாதிரி போரூர் பூந்தமல்லி ரூட்ல இருந்தும் இது உள்ளே வரலாம். அதே மாதிரி 400 அடி ரோடு, அவுட்டர் ரிங் ரோடு, அது பக்கத்தில் இருந்தும் இந்த இடத்துக்கு வரலாம். ஸோ ரோடு கனெக்டிவிட்டி பொறுத்த வரைக்கும் எந்தவித ப்ராப்ளம் கிடையாது. அதே மாதிரி மெட்ரோ ட்ரெயின், ஓகே, நம்மளோட போரூர்லேருந்து பூந்தமல்லி நோக்கி வரக்கூடிய மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் இங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டரில் ரயில்வே ஸ்டேஷன் அமைஞ்சிருக்கு. ஸ்கூல்ஸ் பொறுத்த வரைக்கும் CBSE, matriculation, government school and international school, இந்த மாதிரி எல்லா வித ஸ்கூல்ஸுமே பக்கத்தில் இருக்குது. அண்ட் உங்களுக்கு பூந்தமல்லி பொறுத்த வரைக்கும் தெரியும் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சுட்டு இருக்குன்றது. ஸோ இந்த மாங்காடு பூந்தமல்லியில் பல்வேறு விதமான medical college, engineering college, arts college இது எல்லாமே நம்மளோட இடத்துல இருந்து ஒரு 15 மினிட்ஸ் ட்ராவலிங் டிஸ்டன்ஸில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்கு. ஓகே, இந்த இடத்துல ஒரு சதுரடியின் விலை ஓகே 4900 ரூபா அப்படின்ற அடிப்படையில் நாங்கள் கொடுக்குறோம். அண்டு தனி வீடு வந்து பார்த்தீங்கன்னா 65 லேக்ஸ்லேருந்து தனி வீடு வந்து கிடைக்கும். ஸோ சிட்டி உள்ள ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு வீடு அப்படின்னா ஒரு ப்ரீமியம் லொக்கேஷனில் நம்மளோட மாங்காடுல அமைஞ்சிருக்க வீனஸ் பார்க்ன்றது நம்ம சொல்லலாம். இது சிஎம்டிஏ அப்ரூவ்டு மற்றும் ரேரா அப்ரூவ்டு. ஓகே, அண்டு லோன் பொறுத்த வரைக்கும் பிளாட் ப்ளஸ் வீடு கட்டுறவங்களுக்கு 80% வரைக்கும் நம்ம வந்து பேங்க் லோன் வந்து வாங்கி தரோம். அதே மாதிரி வீடு கட்டுறவங்களுக்கும் 80% வந்து பேங்க் லோன் அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் 100க்கு மேற்பட்ட வீட்டுமனை குடியிருப்புகளை கடந்த 15 வருடங்களாக சென்னையிலையும் சென்னை புறநகர்லேயும் நம்ம வெற்றிகரமாக செஞ்சுருக்கோம். 4000க்கு மேற்பட்ட வாடிக்கையாளர் சந்தோஷமாக நம்ம கையில் மனை வாங்கி அபிவிருத்தி ஆயிருக்காங்க. ஒரு இடத்துல வந்து மனை வாங்குறோம் அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு 10% ஒரு 15-20% உயர்ந்தால் ஒரு வளர்ச்சி என்ற அடிப்படையில் நம்ம கையில் கிருகம்பாக்கம், போரூர், பூந்தமல்லி, குன்றத்தூர், ஆவடி இந்த மாதிரி பல்வேறு இடங்களில் வீட்டுமனை வாங்கிய பல்வேறு வாடிக்கையாளர்கள் ஓகே வீடு கட்டி சந்தோஷமாக குடியிருக்கிறது இல்லாமல் குறைஞ்சபட்சம் ஒரு 25 முதல் 50% அவங்களோட முதலீட்டில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஏன்னா சென்னையை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பேன்ஷன் ஆகிட்டே இருக்குது. ஓகே, நான்கு திசைகள்லையுமே எக்ஸ்பேன்ஷன் ஆகிட்டு இருக்கிறதுனால சிட்டி உள்ளே வந்து லேண்ட் பேங்க் வந்து சேச்சுரேட் ஆகிட்டே இருக்குது, குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. That means வீடுகள் எல்லாமே வந்ததுனால எனி மல்டி ஸ்டோரிட் அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே இன்னைக்கு சென்னைக்கு வெளியே ஒரு லார்ஜராக வந்து பண்ணுறாங்க. ஸோ வந்து 25 கிலோமீட்டர் தாண்டி தான் வந்து மல்டி ஸ்டோரி பில்டிங் அப்பார்ட்மெண்ட் ப்ராஜெக்ட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக இன்னைக்கு சென்னையில் நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த விதத்தில் Madras City Properties within city limit, CMDA limit and within city உள்ள வீட்டு மனைகளும் தனி வீடுகளும் வந்து மக்களுக்கு நம்ம அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். ஸோ மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் கரண்ட்லி பல்வேறு இடங்களில் தங்களோட வீட்டு மனை குடியிருப்புகளை செஞ்சுட்டு இருக்கோம். அந்த விதத்தில் ஜிஎஸ்டி ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா காட்டாங்கலத்தூர், மறைமலை நகர், சிங்கப்பெருமாள் கோவில், படப்பை, ஒரகடம் சர்க்கிளில், அண்டு போரூர் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிருகம்பாக்கம், கோவூர், குன்றத்தூர், கொளப்பாக்கம் இந்த மாதிரி இடங்கள்ல நம்மளோட ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு. பூந்தமல்லி சர்க்கிள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மலையம்பாக்கம் அண்டு பூந்தமல்லி உள்ள அண்டு மாங்காடு, சிக்கராயபுரம் இங்கெல்லாம் பண்ணுறோம். ஆவடியிலிருந்து திருவள்ளூர் நோக்கி போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா திருநின்ற ஊரில் கிட்டத்தட்ட ஒரு 5 ப்ராஜெக்ட்ஸ் நமக்கு போயிட்டுருக்கு. வேப்பம்பட்டில் இருக்குது, அண்ட் அதே மாதிரி செவ்வாப்பேட்டை, திருவள்ளூர் இந்த மாதிரி பல்வேறு இடங்களில் தற்போது 15க்கு மேற்பட்ட வீட்டுமனை குடியிருப்புகளை வந்து மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதில் எங்களோட வாடிக்கையாளர்களுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு பெனிஃபிட் என்னென்னா, மனை வாங்கியதுலேருந்து கிரகப்பிரவேசம் வரைக்கும் அவங்களுக்கு தேவையான அனைத்து விதமான சப்போர்ட்டுகளும் நம்ம பண்ணுறோம். ஸோ ஒரு பிளாட் வாங்கும்போது ஒரு லீகல் சப்போர்ட்டாக இருக்கட்டும், பேங்க் லோன் சப்போர்ட்டாக இருக்கட்டும், மனை வாங்கின பிறகு பட்டா கன்வர்ஷன், பில்டிங் பிளான் அப்ரூவல், வீடு கட்டி தரத்துக்கு உண்டான architect and engineering plan and EB connections, so வந்து சப்போர்ட்டிங், வீடு கட்டும்போது என்னென்ன சப்போர்ட் வேணுமோ அதெல்லாமே பண்ணி கொடுத்து, ஸோ நம்ம கையில் வந்து வாங்குறவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலையில் அனைவருமே நம்ம கையில் மனை வாங்கி ஒரு வெற்றிகரமாகவும் சந்தோஷமாகவும் தங்களோட பர்ச்சேஸை வந்து உறுதிப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்கக்கூடிய மக்கள், உங்களுக்கு வந்து சென்னையில் எந்த இடத்துல நீங்கள் வாங்கணும்னு நினச்சாலும் சரி, OMR, GST road and Poonamallee circle, Avadi circle, Kundrathur circle, இந்த மாதிரி பல்வேறு இடங்களில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸோட தற்போது ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.